அதிக மருத்துவ குணம் கொண்ட ஒரு டேட்ஸ் பார்த்தீங்கன்னா அஜ்வா டேட்ஸ். அஜ்வா டேட்ஸ் இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லி, ப்ளஸ் அதிக மருத்துவ குணம் கொண்ட டேட்ஸ்லேருந்து நல்லெண்ணெய், organic ட்ரெடிஷ்னல் நல்லெண்ணெய், ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் இருக்குது நம்மள்ட்ட, கோகோனட் ஆயிலு கோகோனட் ஆயில் அப்புறம் கிரவுண்ட்நட் ஆயில், கடலெண்ணெய், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணுறோம். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கு. பசுநெய் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லேருந்து நம்ம டேரெக்டாக எடுக்கிறது. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல ஹை குவாலிட்டி பசு நெய் வந்து நம்ம நம்மள்ட்ட இருக்குது. இதில் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் பேக்லேருந்து உங்களுக்கு அரை கிலோ, ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பதினஞ்சு கிலோ டின்னு. பியூர் ஹனி, மலைத்தேன், காட்டுத்தேன், கொம்பு தேன், குறிஞ்சி பூ தேன். அடுத்து நம்ம மில்லட்ஸ் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு உண்டான உப்புமா மிக்ஸு, கருப்பு கவுனியில் கஞ்சி மிக்ஸு, கருப்பு கவுனி உப்புமா மிக்ஸு, பாரம்பரிய அரிசி கஞ்சி மிக்ஸு, மூங்கில் அரிசியில் சப்பாத்தி,
எல்இடி கோகனட் ஆயில் பம். இது வந்து நம்ம வந்து கோகனட் ஆயிலை வந்து ட்ரை பண்ணி பண்ணது.
குப்பைமேனி soap, plus saffron saffron soap, இதெல்லாமே pure coconut oil, செக்கு ஆயில், நம்மளுடைய ஆயிலில் பண்ண saffron soap, donkey milk soap இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூரில் மாற்றம் ஆர்கானிக்ஸில் நம்ம நிறைய organic ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நல்லா ஹோல்சேல் ரேட்டில் கம்மி விலையில் ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோங்கிறது வாங்க பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இப்போ வந்து செக்கு ஆயில், செக்கு ஆயில் organic அண்டு ட்ரெடிஷ்னல் முறையில் தயாரிக்கப்பட்ட செக்கு ஆயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் organic ட்ரெடிஷ்னல் நல்லெண்ணெய் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் இருக்குது நம்மள்ட்ட, கோகோனட் ஆயிலு கோகோனட் ஆயில் அப்புறம் கிரவுண்ட்நட் ஆயில், கடலெண்ணெய், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணுறோம். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கு. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ்ஸு ஒரு ஆஃபர் இருக்குது, அது பின்னாடி நம்ம சொல்கிறோம் என்னங்கிறது நம்ம சொல்கிறோம். அடுத்து நம்ம சுத்தமான பசு நெய், பசு நெய் பார்த்திங்கன்னா ஃபார்ம்லேருந்து நம்ம டேரெக்டாக எடுக்கிறது. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல ஹை குவாலிட்டி பசு நெய் வந்து நம்ம நம்மள்ட்ட இருக்குது. அது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் பேக்லேருந்து உங்களுக்கு அரை கிலோ, ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பதினஞ்சு கிலோ டின்னு அப்படி வரையும் மேக்ஸிமம் இருக்குது. நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா ஹனி, பியூர் ஹனி, மலைத்தேன், காட்டுத்தேன், கொம்பு தேன், குறிஞ்சி பூ தேன், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் ஹனி, எல்லா வெரைட்டிலையும் வெரைட்டி ஹனியும் நம்மள்ட்ட மினிமம் வந்து கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, முப்பது கிலோ can அது எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம மில்லட்ஸ் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு உண்டான உப்புமா மிக்ஸு, கருப்பு கவுனியில் கஞ்சி மிக்ஸு, கருப்பு கவுனி உப்புமா மிக்ஸு, பாரம்பரிய அரிசி கஞ்சி மிக்ஸு, மூங்கில் அரிசியில் சப்பாத்தி, மூங்கில் அரிசியில் சப்பாத்தி ப்ராட பண்ணுறதுக்கு உண்டான மிக்ஸு, எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஆறு மாதத்துலேருந்து அறுபது வயசு ஆன தாத்தா பாட்டி வரையும் யூஸ் பண்ணக்கூடிய ஹெல்த் மிக்ஸு, பனானா பவுட்ரு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நேச்சுரல் நேச்சுரல் அண்ட் ஆர்கானிக்காக பாரம்பரிய முறையில் நம்ம தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைலில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து நம்ம மசாலா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. கறி மசால், குழம்பு மசாலு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தயாரிக்கிற இடத்துலேருந்து டேரெக்டாக எடுத்து, ஆமாம், அப்படியே நம்ம டேரெக்டாக நம்ம எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் தயாரிக்கக்கூடிய பொருள் அது நம்மள்கிட்ட இருக்குது.
ஃபார்மர்கிட்டேருந்து வாங்கி
அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா cosmetic products, hair oil, hair oil, hibiscus shampoo, அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஆயுர்வேதிக் ஃபார்மேஷனுடைய ப்ராடக்ட்டு, எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. இந்த ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டு சம்மந்தமாக கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஒரு ஸ்டாஃப் சொல்லுவாங்க.
ஏவிபி கம்பெனியோட ஸ்கின் கேரு, ஹேர் கேரு, அதுக்கப்புறம் பெயின் கேரு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஃபேஸ் கேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கனகா தைலமும் குங்குமாடி தைலமும் பண்ணுறோம். இது ஜஸ்ட்டு நம்ம வந்து சீரம் மாதிரி தான் ஃபேஸில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கின் கேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் மாய்ஸ்சரைசர் இருக்குது, எல்இடி கோகனட் ஆயில் பாம். இது வந்து நம்ம வந்து கோகனட் ஆயிலை வந்து ட்ரை பண்ணி பண்ணது. இது வந்து நைட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணி மார்னிங் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த ஸ்கின்னோட ஸ்மூத்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி பிரைட்னிங்க்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது வந்து பெயின் கேர். பெயின் கேரில் வந்து ரெண்டெண்ணம் இருக்குது. தான்வாத்திரம் தைலம் பாம்புன்னு இருக்குது, அதுக்கப்புறம் நாராயண தைலம்னு இருக்குது. இது வந்து நம்ம ஜவ்வு வரைக்கும் அடிப்பட்ட இடம் பெயினுக்கெல்லாம் போய் ஜவ்வு வரைக்கும் போய் ஹெல்ப் பண்ணும். அந்த பெயின்லேருந்து ஒரு ரிலீஃப் கொடுக்கும். அதே மாதிரி ஹெல்த் கேரில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தூக்கம் இல்லாமல் பல பேர் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸால் தூக்கம் வராமல் இருக்கும். அவங்களாம் இதை வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னா லைட்டாக குடித்தா போதும், அவங்களுக்கு ஒரு நார்மலான கரெக்டான தூக்கம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஐக்யூ சக்திக்கு வேண்டி நம்ம யூஸ் பண்ணுறது தான் பிரெயின் நர்சிங் ஃபார்முலான்னு சொல்லிட்டு ஐக்யூ சக்திக்காக. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து மெயினாக கொடுப்பாங்க. இப்போது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க நல்லா ஐக்யூ சக்தி அதிகமாகணும்னு சொல்லியும் அவங்களோட மெமரி பவர் அதிகமாக இருக்க வேண்டியும் இது கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த உடம்பு இல்லாமல் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வேண்டி தான் இது பண்ணுது, வெயிட் கெயினுக்கு வேண்டி. இது வந்து பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
இது சைடு எஃபெக்ட் எதுனா இருக்குங்களா?
இதில் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது. Full and full ayurvedic product தான் இது. இது வந்து நம்ம ராமநாதபுரத்தில் இருக்கிற ஒரு கோயில் இருக்கிற அவங்க பாரம்பரியமாக பண்ணுற ஒரு கம்பெனி தான் இது. இது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்குது இந்த கம்பெனி.
இது வாங்கிட்டு போய் யூஸ் பண்ண கஸ்டமரோட ஃபீட்பேக் அப்புறம் வந்து அவங்களோட இது எதுனா இருக்குங்களா?
ஓ ஃபீட்பேக் நம்ம வந்து முதல்ல யாருக்கும் இது வந்து அவ்வளோக்கா தெரில. நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி நம்ம கொடுத்தோம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஓ இது நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினாக நம்மள்கிட்ட போகிறது இந்த ஃபேஸ் கேர், இந்த பிரைட்னிங்க்கும் இந்த ஸ்கின்ல வர சுருக்கத்துக்கு வேண்டி தான் எல்லோரும் இப்போ ரெகுலராக இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இது இப்போ நம்மள்ட்ட நல்லா போயிட்டுருக்கு. இந்த எல்இடி கோகோனட் ஆயில் பாமும் இது எல்லாம் நம்மள்ட்ட ரெகுலராக போயிட்டுருக்கு.
அடுத்து நம்ம காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா organic முறையில் தயாரிக்கப்பட்ட குப்பைமேனி சோப்பு, குப்பைமேனி soap plus saffron saffron soap, இதெல்லாமே pure coconut oil, செக்கு ஆயில், நம்மளுடைய ஆயிலில் பண்ண saffron soap. Donkey milk soap இருக்குது, டாங்கி மில்கில் soap plus goat milk soap இருக்குது. அப்புறம் நம்மள்ட்ட ரெட் ஒயின் சோப்பு, ரெட் ஒயினில் சோப்பு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் அலோவேரா சோப் பண்ணுறோம், அலோவேராவில் soap plus hibiscus shampoo minimum hundred M L பேக்லேருந்து one litre அந்த மாதிரி நம்மள்ட்ட இருக்குது. ஃபேஸ் வாஷ் இருக்குது, donkey milk face wash plus vitamin C face wash, இது எல்லாமே organic ப்ளஸ் நேச்சுரல், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நம்ம பண்ணுறோம். இப்போ பெரும்பாலும் நம்ம நிறைய பேத்துக்கு இப்போ இந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்குது, டேண்ட்ரஃப் ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு இருக்குது. இது வந்து வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணால் போதும், நல்ல ரிசல்ட் இருக்குது. உங்கள்கிட்ட பாதாம் ஆயில் இருக்குது, பாதாம் oil, hair oil, amla bhringraj hair oil, body lotion, lip balm lip balm main பார்த்தீங்கன்னா குங்குமாதி சீரம், குங்குமாதி சீரம் வந்து ஃபேஸ் ஸ்கின் க்ளோயிங்க்கு, இந்த கருத்தட்டு, பிளாக் மார்க்ஸு, பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் யூஸ் பண்ணிங்கனாலே ஒரு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஃபேஸ் ஜெல் இருக்குது, cucumber gel, saffron gel, aloe vera gel எல்லாமே வந்து நம்ம பண்ணுறோம். நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை அத்திப்பழம், பாதாமு, முந்திரி, ப்ளஸ்ஸு சீட்ஸ் இருக்குது, ச sunflower seed, cucumber seed, banana banana இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸில் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மள்கிட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட்ஸில் வந்து அதிக மருத்துவ குணம் கொண்ட ஒரு டேட்ஸ் பார்த்தீங்கன்னா அஜ்வா டேட்ஸ். அஜ்வா டேட்ஸ் இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லி ப்ளஸ் அதிக மருத்துவ குணம் கொண்ட டேட்ஸ்லேருந்து இது வந்து thousand two hundred, minimum three ஹண்ட்ரட்லேருந்து four hundred, five hundred, six hundred, thousand two hundred வரையும் நம்மள்ட்ட எல்லா வகையான டேட்ஸ், ஈரான், சவுதி, மதீனா எல்லா டேட்ஸுமே வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம சப்ளை பண்ணுறோம்.
இப்போத்த காலகட்டத்தில் லேடிஸ் வந்து அதிகமாக அஃபெக்ட் ஆகிற ஒரு விஷயம் என்னென்னா, மந்த்லி பீரியட் பெயின்னால தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுறது வந்து நாப்கின் தான். அது வந்து இப்போது அவங்க அத்தியாவசியம் ஆனனால கெமிக்கல் ப்ராடக்ட்னால அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதுலேருந்து அவங்களுக்கு நேச்சுரல் ப்ராடக்ட் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு சொல்லி தான் பிளிஸ் நேச்சுரல் கம்பெனியோட இந்த சானிட்டரி பேட்ஸ் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து full and full natural organic product தான். இதில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளமும் எதுவும் வராது. இது வந்து இந்த அழுகின அந்த கீரை தண்டுலேருந்து செஞ்சது தான். இதில் வந்து இது வந்து அவங்களுக்கு சேஃபாகவும் அதாவது நேச்சுரலாகவும் இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்டோ ஸ்கின் பிரச்சனையோ அது எதுவுமே வராது. அவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்தோன்னா உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அது மூலிமா நீங்களும் மற்றவங்கள்ட்ட சொல்லலாம். இதுலேருந்து பெண்களுக்கான ஒரு சொல்யூஷனாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து எங்கே கிடைக்கும், இது வந்து உண்மையா இல்லையா, நேச்சுரலாக கிடைக்குமா அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாத்துக்கும் இருக்கும். இது வந்து நம்ம வந்து நேச்சுரலாக தயாரிக்கிறது, அதை நம்ம உறுதியாக சொல்லுவோம். இது வந்து யார் வேணால் எங்கே இருந்தாலும் வேணாலும் ஆர்டர் பண்ணுங்கள். இது நம்ம வந்து ஒரு அவேர்னஸாக நம்ம வந்து இது எல்லாத்துக்குமே வந்து டெலிவரி பண்ணி தருவோம். இது வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் தைரியமாக. இது வந்து நம்ம ஷாப்பில் ரெகுலராக கிடைக்கும், ரெகுலராக கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். இது உங்களுக்காக நம்ம எப்போவும் கொடுத்து டெலிவரி பண்ணுவோம்.
நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த வீடியோவோட கடைசியில் வந்து நம்ம வந்து கஸ்டமர் ஆல் ஓவர் தமிழ்நாடு கஸ்டமருக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஒரு காம்போ ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுதான் நான் அது என்னங்கிறது வந்து டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது தேங்காய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருது. தேங்காய் வந்து ஃபோர் ஹண்ட்ரடு, கடலெண்ணெய் வந்து இதனுடைய எம்ஆர்பி வந்து ஃபோர் ஹண்ட்ரடு, நல்லெண்ணெய் இது எல்லாமே செக் ஆயில், செக்கில் ஆட்டின தூய்மையான ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய முறையில் செய்யப்பட்ட நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஆர்பி இருக்குது. இது எம்ஆர்பி வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருது. இந்த தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ப்ராடக்ட்டை வந்து வெறும் ட்ரிபிள் நைனுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அது கூட பார்த்தீங்கன்னா கவுகி சுத்தமான பசு நெய் வந்து நம்ம இது கூட ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த நாலு ப்ராடக்ட் சேர்த்து காம்போவாக ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம உங்களுக்கு டோர் டெலிவரி, ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்காக.